إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அரஃபா நோன்பு எப்போது நோட்க வேண்டும் பகுதி ஒன்று என எட்டு இலங்கை உலமாக்கள் கூறுகின்ற தீர்ப்புகள் யூடியூப் தளத்திலே ஒரு பதிவாக பதிவிடப்பட்டுள்ளது. இந்த பதிவை முன்வைத்து எம்மிடம் தொடுக்கப்பட்டுள்ள கேள்வி, இவர்கள் கூறுகின்ற தீர்ப்பு சரியானதா என்பதாகும். முதலிலே மிகச் சுருக்கமாக குர்ஆன் சஹீஹான ஹதீஸ் என்ற வஹியின் ஒளியிலே இவர்கள் கூறுகின்ற தீர்ப்பு பிழையானதாகும். இந்த தீர்ப்பின் போது இவர்கள் ஒரு நியாயத்தை எடுத்து வைக்கின்றார்கள். ஆம், நிச்சயமாக அது நியாயமானது. அதே நேரம் இதனோடு தொடர்புபட்ட மற்றொரு நியாயத்தை இவர்கள் முற்றாக மறந்திருக்கின்றார்கள். அது பற்றி இவர்கள் பேசவே இல்லை. குர்ஆன் சுன்னா ஒளியிலே சாதாரண ஒரு முஸ்லிம் உட்பட ஒவ்வொரு உலமாக்களும் நீதம் செலுத்த வேண்டும், அல்லாஹ்வை அஞ்சி தங்களது தீர்ப்பை வழங்க வேண்டும். நாம் செய்கின்ற ஒவ்வொரு காரியத்தையும் அல்லாஹ் நன்கறிந்தவன் என்ற உணர்வு மனதிலே இருக்க வேண்டும். ஐந்தாவது அத்தியாயத்தின் எட்டாவது வசனம். அரஃபா நாளிலே ஹாஜிகள் ஒன்று கூடுகின்ற போது ஏனையவர்கள் உலகிலுள்ள அத்தனை முஸ்லிம்களும் நோன்பு பிடிக்க விரும்புகின்றவர்கள். இந்த அரஃபா நோன்பு கடமை என்று கூட இதில் ஒரு ஆலிம் கூறியிருக்கின்றார், மிக பிழையானது. ரமலான் நோன்பை தவிர ஒரு முஸ்லிமின் மீது ஏனைய எந்த நோன்பும் கடமை கிடையாது. தானாகவே நேர்ச்சை மூலம் அல்லது குற்ற பரிகாரமாக அவர் மீது வேறு நோன்புகள் கடமையாகினாலே ஒழிய அரஃபா நோன்பு கடமை கிடையாது. மிகச் சிறந்த ஒரு நோன்பு. சரி, அரஃபா மைதானத்தில் ஹாஜிகள் ஒன்று கூடுகின்ற போது அந்த நோன்பை ஏனையவர்கள் நோட்க வேண்டும் என கூறுகின்ற இவர்கள், அதுதான் நியாயமானது என வாதிக்கின்ற இவர்கள், அரஃபா தினம் எது என்பதை கண்டறிவதற்கு துல்ஹஜ்ஜுடைய பிறையை முழு உலகிலும் அதனை பார்ப்பதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். உலகின் எந்த மூலையில் பிறை கண்டாலும் ஒரு இமாமின் கீழ் ஒன்றுபட்ட சமூகம் என்ற ரீதியிலே ஒட்டுமொத்த முஸ்லிம்களும் அந்த பிறையை ஏற்று அதன் அடிப்படையில் தான் அரஃபா தினம் நிர்ணயிக்கப்பட வேண்டும் என்ற நியாயத்தை இவர்களிலே எவரும் பேசவில்லை.
சவுதி அரேபியா என்பது ஹம்பலி மதுஹபை பின்பற்றக்கூடிய மக்கள் வாழக்கூடிய நாடாகும். பிறை விடயத்திலே முக்கியமாக இரண்டு கருத்துகள் இருக்கின்றன. ஒன்று, உலகிலே எந்த மூலையில் பிறை காணப்பட்டாலும் இஸ்லாமிய வரம்புகளுக்கு ஏற்ப அது உண்மை என்பது ஊர்ஜிதமாகிவிட்டால் ஒட்டு மொத்த முஸ்லிம்களும் அந்த பிறையை ஏற்று செயல்பட வேண்டும் என்பது குர்ஆன் சுன்னாவின் தீர்ப்பாகும். ஹம்பலி மதுஹபினரும் இதனை ஏற்றிருக்கின்றார்கள். அதே கால அதே நேரத்தில் இன்றைய கால சவுதி அரேபியா உலமாக்கள் அவர்கள் தங்களுடைய பிராந்திய நாடுகள் என ஆறு நாடுகளை தங்களுடைய கூட்டமைப்பாக வைத்திருக்கின்றார்கள். அந்த ஆறு நாடுகளுக்குள் பிறை கண்டால் மட்டும்தான் அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். இங்கு ஏனையவர்களை விமர்சிக்கின்ற இந்த எட்டு உலமாக்கள் தனித்தனியாக ஒவ்வொரு நாட்டிற்கு ஒரு பிறை என்பதை தவறு காணுகின்றார்கள். அதே அவர்கள் சவுதி அரேபியாவிலே பிறை ஒன்பது என ஆறு நாடுகளுக்குள் கண்ட பிறையின் அடிப்படையிலே அதனை நிர்ணயிப்பதை இவர்கள் சரி காணுகின்றார்கள். இங்குதான் இவர்களுடைய நீதமற்ற அல்லது கள யதார்த்தத்தை புரிந்து கொள்ள முடியாத இவர்களுடைய தன்மை வெளிப்படுகின்றது. நீதம் கட்டாயமாக இருக்க வேண்டும். முஸ்லிம்களிலே ஹஜ் செய்கின்றவர்கள் அரபாவிலே கூடுகின்ற அதே நாளில் ஏனைய முஸ்லிம்களிலே விரும்புகின்றவர்கள் முயற்சி செய்து அரபா நோன்பை நோட்க வேண்டும். இரண்டும் ஒரே நாளிலே இடம்பெற வேண்டும் என கூறினால் அது நீதமானது, ஆதாரத்தின் அடிப்படையிலே சரியானது. அரபா நாளை நிர்ணயிப்பதிலே தமக்கு முன்னர் ஏனையவர்கள் பிறை கண்டால் கூட அதனை ஏற்றுக்கொள்ளாமல் பிழையான தினத்தை அரபா என நிர்ணயித்துவிட்டு அந்த அரபாவிலே ஒன்று கூடுகின்ற போது முழு உலகிலும் உள்ள முஸ்லிம்கள் நோன்பு பிடிக்க வேண்டும் என ஃபத்வா வழங்குவது இந்த எட்டு உலமாக்களுடைய தெரிந்தோ தெரியாமலோ இதே தீர்ப்பை சொல்லக்கூடிய அத்தனை உலமாக்களினதும் அநீதமான தீர்ப்பாகும்.
ஆதாரத்திற்கு முரணான தீர்ப்பாகும். நபியின் காலத்து இஸ்லாத்திற்கு முரணான தீர்ப்பாகும். எனவே சுருக்கம் என்னவென்றால், யார் ரமலான் மாதத்தை அடைகின்றாரோ அவர் நோன்பு நோட்கட்டும் என அல்லாஹ் கூறியதன் பிரகாரம், அதே போன்று பிறையை கண்டு நீங்கள் நோன்பு நோற்றுக் கொள்ளுங்கள், பிறையை கண்டு அதனை நீங்கள் கைவிடுங்கள் என நபி அவர்கள் கூறிய ஹதீஸ் அனைவருக்கும் பொதுவானது. எனவே சவுதி அரேபியாவுடன் உள்ள ஆறு நாடுகளில் கண்ட பிறையை மட்டும் ஏற்று செயல்படுகின்ற இன்றைய நிலையில் அரபா தினத்தில் தங்குகின்ற அதே நாளில் தான் ஏனையவர்கள் நோன்பு நோட்க வேண்டும் என கூறுவது நீதமானதும் அல்ல, ஆதாரத்திற்கு சரியானதும் அல்ல. இந்த விடயத்தில் இங்கு தீர்ப்பு வழங்கிய எட்டு உலமாக்கள் உட்பட உலகிலுள்ள எந்த ஆலிமாக இருந்தாலும் இவர்களுடைய தவறுகளை அழகிய முறையிலே குர்ஆன் சுன்னாவிலிருந்து நாம் நிரூபிப்பதற்கு ஜமாஅத்துல் முஸ்லிமீனுடைய உலமாக்கள் தயாராக இருக்கின்றோம். உண்மையிலேயே இவர்களுக்கு உண்மையான சட்டத்தை வெளிப்படுத்த வேண்டும் என்ற ஆர்வம் இருக்கும் என்றால் ஆதாரத்தின் அடிப்படையிலும் நீதத்தின் அடிப்படையிலும் செயல்பட வேண்டும் என்பதில் இவர்கள் உண்மையாளர்களாக இருந்தால் இவர்கள் எங்கு தவறிழைத்திருக்கின்றார்கள் என்பதை தெளிவுபடுத்துவதற்கு நாம் தயாராக இருக்கின்றோம். அதற்கான சந்திப்பிற்கு அவர்கள் முன்வர வேண்டும். எனவே ஒட்டுமொத்தத்தில் இன்றைய களநிலையின் அடிப்படையில், அதாவது ஹம்பலி மதுஹபினரே ஏற்றுக்கொண்ட உண்மை, உலகிலே எந்த மூலையில் பிறை கண்டாலும் அதனை ஏற்று அதன் அடிப்படையில் தான் அரஃபா தினத்தை நிர்ணயிக்க வேண்டும். அப்படி அரஃபா தினம் நிர்ணயிக்கப்படும் என்றால் அதே நாளில் தான் உலகில் உள்ள ஏனைய முஸ்லிம்கள் நோன்பு நோட்க வேண்டும். ஆனால் இன்று நடைமுறை என்னவென்றால், அண்மையில் கூட இந்த சவுதி அரேபியாவின் பிராந்தியத்தில் உள்ள அந்த நாடுகள் அல்லாத ஆப்பிரிக்க நாடொன்றிலே சவுதி அரேபியாவிற்கு முன்னதாக பிறை காணப்பட்டது. அந்த நாட்டு அரசாங்கம் இது உண்மையான தகவல் என்று ஊர்ஜிதப்படுத்தியும் இருந்தது. ஆனால் அரஃபா மைதானம் அமைந்திருக்கின்ற சவுதி அரேபிய அரசாங்கம் அந்த பிறையை ஏற்றுக்கொள்ளவில்லை. எனவே அரஃபா தினத்தை நிர்ணயிப்பதிலே இஸ்லாமிய முறையை கைவிட்டு விட்டு அரஃபா நோன்பில் மட்டும் இஸ்லாமிய முறையின்பால் அழைக்கின்ற இந்த உலமாக்கள் இந்த சட்டத்தையும் சரியாக புரிந்து கொள்ளவில்லை.
இஸ்லாத்தின் அடிப்படை அம்சமாகிய ஒரு இமாமின் கீழ் ஒன்றுபட்டு நோன்பை ஆரம்பிப்பது, பெருநாள் கொண்டாடுவது போன்ற விடயங்கள் அனைவரும் ஒன்றுபட்டு செயல்பட வேண்டும் என்ற அடிப்படையையும் இவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. எனவே இவர்களுடைய ஃபத்வா தவறானது. அரஃபா மைதானத்தில் ஒன்று கூடுகின்ற நாளில் தான் நோன்பு நோற்றுக் கொள்ளுங்கள் என நபி அவர்கள் கூறியதாக இதில் ஒரு ஆலிம் கூறுகின்றார். அப்படி ஒரு ஹதீஸே கிடையாது என்ற உண்மையையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அரஃபா தினத்தில் ஒன்று கூடுவதும் அவர்கள் அல்லாதவர்கள் நோன்பு நோற்பதும் ஒரே நாளில் நிகழ வேண்டும் என்பதுதான் சரியானது. அந்த நாளை தீர்மானிப்பதற்கு ஒட்டுமொத்த உலகிலும் நாம் பிறை பார்க்க வேண்டும். உலகிலே எந்த மூலையில் பிறை கண்டாலும் அதன் அடிப்படையிலே ஒன்பதாவது நாளில் அரஃபா மைதானத்திலே கூடுவது தீர்மானிக்கப்பட வேண்டும். அதே நாளிலே உலகிலே ஏனையவர்கள் நோன்பு நோக்க விரும்புகின்றவர்கள் அதன் சிறப்பை அறிந்து அதிகம் அதிகமாக அந்த நோன்பை நோக்க வேண்டும் என்பதே சரியான தீர்ப்பாகும். அதே நேரம் அந்த நோன்பு கடமை என இதில் ஒரு ஆலிம் கூறியிருப்பது மிக பிழையானது. அதிக நன்மைகளை தரக்கூடிய மேலதிகமான ஒரு சுன்னத்தான நோன்பு என்பதே அது பற்றிய சட்டமும் ஆகும்.